வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்ணாமலையின் அதிரடி. ஏற்கனவே நம்ம annamalai பற்றி நிறையா சொன்னாலும் இன்னைக்கு அண்ணாமலையுடைய பேச்சு annamalai ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய உற்சாகம். அது எதற்கும் தயார். திமுகவையும் திட்டிட்டு அதற்கு பிறகு அதிமுக ஓட விட்டுருக்காருன்னே சொல்லலாம். அது வேலுமணி வந்து அரசியல் அறிவோட பேசணும் அப்படின்னு ஆரம்பித்து, இன்னொன்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் கூட்டணி இல்லை, இன்னொன்று வந்து இந்த அரித்மெட்டிக் கணக்கெல்லாம் எனக்கு ஒத்து வராது, என்னைக்கு இவங்க வந்து அதிமுக வந்து எங்களை விட்டு போனாங்களோ அப்போவே நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்ட்டு அலற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். டெல்லியிலிருந்து வந்த தகவலால் உற்சாகமான annamalai, பறிக்கப்படும் எல்முருகனுடைய பதவி. ஒருவேளை இனிமேல் பிஜேபியிலிருந்து விஜயதாரணி உட்பட எல்லாரும் அங்கே பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க அதிமுகவில். அப்படி ஏதாவது நடந்தால் annamalai அதாவது edapadiக்கு ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வருது. அடுத்து ஆளுநரை வச்சு தூசி தட்டப்படும் ஃபைல்கள், அதாவது நம்ம அதிமுக அமைச்சர்கள். இப்போ அண்ணாமலையுடைய இன்றைய பேச்சை பார்த்தீங்கன்னா நம்ம அவர் மேலே ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், அவர் நிறையா அப்படிலாம் பேசுவார். ஆனால் இன்னைக்கு அவர் பேசிய பேச்சு அப்படிங்கிறது பிஜேபி தொண்டர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகம். அப்போ பிஜேபி தொண்டர்களுக்கு ஒன்று புரிஞ்சு போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நம்ம வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லை. ஏன்னா அவரே என்ன சொல்கிறாரு, என்னை மாற்று என்னை மாற்றிட்டு வேற ஆளை வச்சா வேணால் கூட்டணிக்கு போகலாம், நான் இருக்க வரைக்கும் கூட்டணிக்கு இல்லை. இது வந்து எல்லா விஷயத்தையும் தாண்டி ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு முடிவிலிருந்து பின்வாங்கினா அது வந்து அவங்க தொண்டர்களிடையே உற்சாகம் கம்மியாயிரும். இந்த விதத்தில் அண்ணாமலையுடைய இந்த பேச்சை நம்ம சரியாக தான் பார்க்குறோம். அவர் தப்பா சரியாங்கிறத நம்ம உள்ள போகல. அவருடைய பாயிண்ட் அதிமுக நான் கூட்டணி இல்லைப்பா. இப்போ அடுத்து என்ன யோசனை, என்ன தகவல் வருதுன்னா, இன்னைக்கு அமைச்சரவையெல்லாம் ஓரளவுக்கு செட் ஆன பிறகு ராஜ்யசபா நம்ம அண்ணாமலைக்கு கொடுத்தாலும் கொடுக்கலாம். அடுத்து அவங்க ஆதரவாளர் அமைச்சருங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க, அது கொடுப்பாங்களா நமக்கு டவுட்டு. ஆனால் எல்முருகனுடைய பதவி பறிக்கப்படும். ஏன்னா எல்முருகன் வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அப்படிங்கிற மாதிரி இப்போ பிஜேபியை நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து நீலகிரிலையும் ஜெயிக்க முடியல, பெருசாக ஒன்றும் ஆக்டிவாக இல்லை. annamalai வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒன்று பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்றைக்கும் பிஜேபியில் இருக்குது. ஏன்னா ஒரே நேரத்தில் மோடி அமித்ஷாவுடைய எண்ணம் ஆர்எஸ்எஸ்ஸை தட்டி வைக்கணும், அது தெளிவாக கேசவ விநாயகத்துலேருந்து எல்லாத்தையும் மாட்ட விட்டுட்டார். இந்த பக்கம் இந்த பக்கம் இன்றைக்கி அதிமுகவில் ஒரு சின்ன பிளவை உருவாக்கிட்டு இருக்கார். ஆனால் என்னென்னா ஓபிஎஸ் டிடிவியை வச்சு இவர் பிளவு பண்ண முடியுமாங்கிறது ஒரு சந்தேகம் இப்பவும் நமக்கு. ஏன்னா இன்றைக்கும் edapadi தான் அதிமுக, அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அவர் அந்த அளவுக்கு ஈஸியாக உடைக்க முடியாது. நீங்கள் உடைக்கிறதுனா பிஜேபி தனி மெஜாரிட்டியாக வந்திருந்தால் உடைச்சிருக்கலாம், அதுதான் அவங்க எதிர்பார்த்தாங்க, அது நடக்கலை. இப்போ அடுத்த கட்டமாக என்ன, இப்போ தமிழ்நாட்டில் திமுக இப்போ எட annamalai வாங்கின வாக்கு எல்லாமே இவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காருன்னா அதற்கு முக்கிய காரணம் அதிமுக பிஜேபி திட்டல, அதிமுக திமுகவை திட்டல. திட்டலனா லைட்டாக annamalai அப்படி இல்லை, இறங்கி பேசினார். அப்போ என்ன மக்கள் நினைக்கிறாங்க, திமுகவை எதிர்த்து பேசக்கூடிய வலிமை சீமானுக்கு இருந்தாலும் அவர் ஜெயிக்க மாட்டார். ஏன்னா அவர் இங்கே இங்கே உள்ள கட்சி பிஜேபி அப்படி இல்லை, அகில இந்திய ரீதியில் கட்சி. அதனால் பிஜேபி மேலே எவ்வளவு கோபம் இருந்தாலும் திமுகவை திட்டுறாருப்பா அப்படின்னு ஓரளவுக்கு திமுக எதிர்ப்பாளர்கள் ஓட்டு இன்னைக்கு annamalai வாங்குறாரு. அது அண்ணாமலையுடைய அரசியல்னே சொல்லலாம், நல்ல அரசியல் தான், மாற்று கருத்துலாம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து annamalai செய்கிற எல்லாத்தையும் தப்புன்னுலாம் சொல்ல முடியாது, அது சொல்லக்கூடிய ஆளும் நானும் இல்லை. ஏன்னா பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்வது ஆபத்தானா கண்டிப்பாக ஆபத்து நம்ம பொறுத்த வரைக்கும். ஆனால் வளர்ந்துட்டு இருக்காங்களா லைட்டாக வளர்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் அதிமுக, முழுக்க முழுக்க edapadi தான், மாற்று கருத்தே இல்லை. நாலு வருஷமா அவர்களை வாழ வைத்ததும் இவர்கள் தான். இவர்கள் annamalai பேசுகிற பேச்சுக்கு தகுதியானவர்னு edapadiனே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப பேச விட்டுட்டார். அவர் ஒரு கணக்கு போட்டார். நம்ம என்ன சொல்கிறோம், வெளியில் வந்ததுக்கு அப்புறமா திட்டிருக்கணும். அவர் annamalai பிடிச்சி ஏறி. இன்னொன்று நம்ம கேட்குறோம், ஆர்வி உதயகுமார் என்னங்க சொல்கிறாரு காலையில், உங்கள் கட்சி தானே பிஜேபி வந்து annamalai கொஞ்சம் வாய் அடக்கி இருந்தால் நாங்கள் வந்து முப்பது இடத்துல ஜெயிச்சிருக்கலாம். என்னங்க edapadi ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க. edapadi என்ன சொன்னார், பிஜேபியில் மோசமான கட்சிங்க, இஸ்லாமியர்கள் ஓட்டு எனக்கு வாங்கலன்னு சொல்லி தான் வெளில வந்தேன்னாரு. இப்போ நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா, ஓ அப்போ வந்து annamalai வந்து அமைதியாக இருந்திருந்தால் நீங்கள் பிஜேபியோட இருந்திருப்பீங்க. மக்கள் உங்களை இப்போ எப்படி பார்ப்பாங்க? ஓ அப்போ இஸ்லாமியர்கள் என்ன நினைப்பாங்க, ஓ அப்போ அண்ணாமலையே பரவாயில்ல, அவர் ஸ்ட்ரெயிட்டாக எதுக்குறாரு, இவங்க அப்படி இல்லை, இவங்க மோசமான ஆளுங்கன்னு நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? இன்னும் கொஞ்சம் யோசனை பாருங்க. edapadi சரியோ தப்போ பிஜேபி விட்டு வெளில வந்துட்டார். ஒருவேளை வெளியில் வராமல் இருந்திருந்தா கொஞ்சம் யோசிக்கணும். வெளியில் வராமல் சந்திரபாபு நாயுடு மாதிரி இருந்திருந்தா ஒரு நாலு சீட்டு வைங்க அதிமுக, ரெண்டு சீட்டு அதிமுக வரட்டுங்க. ரெண்டு சீட்டு அதிமுக வந்தால் ஒரு மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர் edapadi கேட்பாரா கேட்க மாட்டாரா? அப்போ edapadiக்கு ஒரு வலிமை தானே. இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசு கொஞ்சம் பிஜேபிட்டையும் கொஞ்சம் இது பண்ணலாம். அந்த வாய்ப்பை edapadi தவற விட்டுட்டார். அதான் நம்ம என்ன சொல்கிறோம், வாய்ப்பு வந்து தவற விட்டுட்டாரு அப்படி விட்டுட்டாருன்னு சொல்கிறத விட எது தான் முழுமையாக இருக்கணும், இதை எதுக்கூடாது. edapadi பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்ட நிலைமையில் இருந்தது தான் இந்த நிலைமை காரணம். இப்போ என்னாச்சு, edapadiக்கும் வேலுமணிக்கும் சண்டைங்கிற அளவுக்கு போயிட்டார். இன்னொன்று கை வச்சுப்பார் சீண்டிப்பார் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாரு. ஏன்னா அண்ணாமலைக்கு நல்லா ஒன்று புரியுது, மேலே கீ கொடுத்துட்டாங்க, யாரோ ஒருத்தர் சொல்லாமல் சொல்ல மாட்டாங்க. இன்னொன்றுங்க, அவர் அமித்ஷா சொன்னார் அவர் சொன்னார்னு பொய்யெல்லாம் சொல்லும். ஏதோ ஒன்று நடக்காமல் இந்த அளவுக்கு annamalai இறங்கி பேச மாட்டார். அப்போ annamalai ஒரு கணக்கு போடுறார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக edapadi Vijay வேற வர்றாரு, வாக்குகள் புரியும், முடிஞ்ச வரைக்கும் அடித்து பார்ப்போம். ஏன்னா edapadi பழனிசாமியும் திமுக, edapadi Palaniswami திமுக அவ்வளோ எதுக்க மாட்டார். ஏன்னா edapadi Palaniswami அவங்க அமைச்சர்கள் மீதான கோப்பு ஆளுநர்கிட்ட இருக்குது, அதான் நம்ம தூசு தட்டுவோம். இவ்வளோ இப்போ திடீர்னு என்ன சொல்கிறார், அதிமுகவோட ஊழலெல்லாம் வெளியில் கொண்டு வருவோங்கிறார். அப்போ ஒரே இன்னொன்று, அதிமுக வந்து இனிமே வந்து பிஜேபிட்டிருந்து நீங்கள் ஆளெல்லாம் எடுத்து பேசுனீங்கன்னா ஏகப்பட்ட நடவடிக்கை எடுக்க டெல்லி த டெல்லிகிட்ட கீ கொடுத்துருவார். அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. முதல்ல விட இப்போ இப்போ திமுகவா அதிமுகவானா முதல்ல அடிக்கிறது அதிமுக. திமுக எதிர்ப்பார். இப்போ திமுகவுக்கு என்ன யோசனை? பரவாயில்லப்பா அதிமுக அவுட் ஆகுது, அதான் ஓரளவுக்கு பர்சன்டேஜ் உள்ள கட்சி. பிஜேபி பிரச்சனை இல்லை, பிஜேபி எதிர்ப்பு தமிழ்நாட்டில் ஏகப்பட்டது, இதை வச்சு நம்ம ஓட்டலாம். ஆளுநரும் annamalai இருக்க வரைக்கும் நம்ம கவலை இல்லை, நம்மளை திட்டுறதுனா திட்டிட்டு போட்டோம், இது திமுக பண்ணுற தவறுன்னு கூட சொல்லுவோம். ஆனால் என்ன பண்ணுறது, கால edapadi பண்ண தவறு இன்றைக்கி annamalai பேசுகிறாரு. annamalai இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணம் edapadi தான், மாற்று கருத்தே இல்லை. சி வி சண்முகம் வெளுத்து விட்டார்ல, அந்த மாதிரி அண்ணா edapadi வெளுத்து இருக்கணும். மோடியா எடப்பாடியான்னு கேட்டிருக்கணுங்க, தப்புன்ட்டார். இப்போ அதை ஏறி மேய்க்கிறாங்க எடப்பாடியால். இன்ன வரைக்கும் வெளியில் பேச முடியல. annamalai பேசுகிறாரு, ஏன் இது வரைக்கும் edapadi Palaniswami இல்லைங்க பிஜேபி மேலே வந்தாலும் சரி நாங்கள் அவங்களோட கூட்டணி இல்லைன்னு அவர் முன்னாடி சொல்லியிருக்கணும். அண்ணாமலையை சொல்ல வச்சிருக்கக்கூடாது. அப்போ annamalai நீங்கள் கற்றுக்குட்டி என்ன இருந்தாலும் அவர் ஏதோ ஒரு விஷயத்தில் பண்ணிட்டு இருக்கார், அரசியல் பண்ணுறாரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மோடி ம முஸ்லீம் எதிர்ப்பு இவ்வளவு இருந்தும் பிஜேபி ஏதோ ஒரு விஷயத்தில் பேச வச்சிருக்காரு அப்படின்னா அண்ணாமலையுடைய சாதனை, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதில் வந்து நீங்கள் வந்து சரியோ தவறோ ஏற்றுட்டு தான் ஆகணும். அவர் வந்து ப தப்பு பண்ணுறது தப்பா தப்பு, நிறைய பேர் தவறாக பேசுகிறது, தன்னுடைய கொள்கையில் விடாப்பிடியாக இருக்கிறது, எது இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. என்ன, நான் அப்படி தான் பேசுவாங்க, வந்தாவா வரலைன்னா போ, அதை ஆதரிச்சு அதை ஆதரிச்சு தான் இவ்வளோ பேர் மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஏன்னா நீங்கள் மக்கள் எப்படின்னா நீங்கள் வந்து எதிர்த்தா முழுமையாக எதுக்கணும், ஆதரிச்சா முழுமையாக ஆதரிக்கணும். அதை விட்டுட்டு edapadi இல்லைங்க அதிமுகவோட கூட்டணி போட்டிருந்தா நம்ம ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு annamalai சொல்லி சொன்னாலும் வச்சுக்கோங்களேன், என்னங்க அது அப்புறம் எதுக்கே திட்டினம்பாங்க. இப்போ அதிமுகவை சொல்ல வச்சுட்டார்ல, இது தேவையில்லாமல் அதிமுகவோட இறங்கு முகம். அடுத்தது என்ன, annamalai அவர்கள் ஒரு வியூகத்துக்கு வந்துட்டார். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக வரக்கூடிய நாட்களில் edapadi திமுகவை திட்ட தயங்குவார். நமக்கு அந்த பயம் இல்லை, சென்ட்ரலில் இருக்கும். ஆனால் திமுகவை ரொம்பவும் எதுக்க முடியாது, ஏன்னா நாற்பது எம்பி இருக்காங்க. முதல்ல மாதிரிலாம் எதுக்க முடியாது, லைட்டாக எதுப்போம். நம்மளுடைய டார்கெட் அதிமுக. திமுகவை அப்படி பார்த்து பேசுவோம், ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ திமுகவும் அதிமுக திமுகவும் பிஜேபியும் மோதிக்கும் edapadi Palaniswami வேடிக்கை பார்க்க வேண்டியதான். ஏன்னா முதல்ல மாதிரி, ஏன்னா தொடர்ந்து நீங்கள் தோக்கும்போது இப்போ பாருங்கள், சசிகலா கிளம்புறாங்க, ஓபிஎஸ் கிளம்புறாரு, இவர்கள்லாம் கைப்பற்ற முடியும்னு சொல்லலை. அதிமுக தொண்டர்களே சோர்வு, என்னங்க அது, ஒழுங்காக டிடிபியை கூட சேர்த்துருந்தா அதாவது ஓரளவுக்கு தேனியில் ஜெயிச்சிருக்கலாம். ராமநாதபுரத்தில் இந்த குரல் வருமா வராதா? edapadi Palaniswami இந்த தடவை அவர் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. என்னென்னா மீடியாவில் சில பேரை வச்சு பேச வச்சு அதிமுக தூ நிறைய பேர் பேசுவாங்க பாருங்க யூடியூப்பில் எடப்பாடிக்கு ஆதரவாக சூப்பராக வந்துட்டாருங்க edapadi, நிறைய எனக்கு தெரிஞ்சு ஏழு எட்டு சீட்டில் வருவார். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நீங்கள் நம்ம பழைய பதிவு பாருங்கள், edapadi Palaniswami பக்காவாக பண்ணிட்டு இருக்காருன்னு நம்ம சொன்னோம். ஆனால் edapadi Palaniswami ஜெயிக்க மாட்டாருங்கிறதையும் சொன்னோம். முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது திமுகன்னு நம்ம சொன்னோம். அதிமுக ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா edapadi Palaniswami தப்புக்கு மேலே தப்பு பண்ணுறாரு. நம்ம நினச்சோம் edapadi Palaniswami ஏதோ ஒன்று பண்ண வராருப்பா, பிஜேபிகிட்ட பி பிரிஞ்சது நம்ம பாராட்டணும். அப்போ கூட நிறைய திமுக காரங்க என்னங்க நீங்கள் எடப்பாடிக்கெலாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, ஓபிஎஸ் ஆளுங்கெல்லாம் ஐயோ ஓபிஎஸ் உடைய ஆளுமை edapadi ஆளுமையான்னு மறுபடியும் நம்ம சொல்கிறோம். எடப்பாடியா ஓபிஎஸ்ஆன்னு பார்த்தா edapadi தான் கிங். அதில் மாற்று கருத்தெல்லாம் இப்பயும் நம்ம மாற்றிக்கிறது இல்லை. அவர் தெளிவாக தான் இருக்கார். வெளில வந்தார், நீங்கள் வெளில வராமல் மாட்டிக்கிட்டீங்க.
ஆனால் என்ன தப்பு பண்ணார் edapadi? வெளியில் வந்து நம்ம பிஜேபியை கடுமையாக திட்டுவாருன்னு எதிர்பார்த்தோம், திட்டலை. அதனுடைய விளைவு இப்போ அனுபவிக்கிறார். இப்போ என்னாச்சு, விஜயதாரணியிலேருந்து யாராவது அங்கே பேச பேசுவாங்களாம். ஏன்னா இதெல்லாம் பேசுவாங்கன்னா விஜயதாரணிக்கு பெருசாக இனிமேல் ஒன்று, ஏன்னா இருக்கவங்களுக்கே பதவி கொடுக்க முடியாது. எல்முருகனுடைய பதவியே பறிக்கப்படுங்கும் போது என்ன பண்ணுவீங்க? இப்போ குஷ்பூட் அந்த தேசிய மகளிர், அதுவும் சொல்ல முடியாது எவ்வளோ நாள் வச்சுக்க போகிறாங்கன்னு. ஏன்னா இன்றைக்கி முக்கிய துறை எல்லாத்தையுமே ம மற்ற கட்சியெலாம் வாங்கிடுவாங்க. காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துக்கு வந்துன்னா அவங்களுக்கு நிறையா தான் நீங்கள் பிரித்து கொடுக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லோக் ஆயுக்தாலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இது இந்த துறைமுக பொறுப்புக்குழு, இந்த விஷயம்லாம் ஏற்கனவே இப்போல்லாம் பிஜேபியில் இருக்காங்க. இந்த ரயில்வே இவர் யார், கரு நாகராஜன், இன்னொருத்தர் திருப்பதி நாராயணசாமி, இவங்கெல்லாம் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக தொலைக்காட்சியில் பேசுவாங்க. இதில் என்ன காமெடினா, இந்த தொலைக்காட்சியில் பேசுகிறாங்கல்ல அவர்கள் பிஜேபி, அவங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ். ஆனால் பேச்சை பார்த்தாலே தெரியுது, என்னைக்கு வந்து மோடி இஸ்லாமிய வெறுப்பை பண்ணும்போது ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்களும் அவரை மாதிரியே பேசுகிறாங்களா, இன்னொன்று அவங்களாம் நிற்க மாட்டாங்க எலெக்ஷனில். நின்னா என்ன கதியாகும்னு தெரியும். ஏன்னா ஒருத்தரை பற்றி விமர்சிக்கும் போது நம்ம வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சிக்கக்கூடாது. ஆனால் இவர்கள் இப்படி பேசுகிறது உண்மையிலே நல்லது. இப்போ திருப்பதி நாராயண நாராயணனும் அந்த இவர் கரு நாகராஜன் இவங்கெல்லாம் பேசுறது உண்மையிலே நல்லது. ஏன்னா கரு நாகராஜன்லாம் சமத்துவ மக்கள் கட்சியிலேருந்து வந்தார். திருப்பதி பழனிசாமியெல்லாம் அப்படி இல்லைன்னு நினைக்கிறோம். அதே மாதிரி இந்த மதுரையில் ஒருத்தர் இருக்கார் பேராசிரியர்னு. ஆனால் பேசுகிறதெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஒரு இஸ்லாமிய மக்கள் மீதும் மற்ற மக்கள் மீதும் அவர் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே கஷ்டமாகுது, என்னங்க இப்படிலாம் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை நியாயப்படுத்துகிறார். பரவாயில்ல, அது மக்கள் பா கரெக்டாக தெளிவான தீர்ப்பு கொடுத்தாங்க, அதெல்லாம் மாற்று கருத்துலன்னு வச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பொன் ராதாகிருஷ்ணன்லேருந்து வானதியிலேருந்து குஷ்புலேருந்து எல்லா எதிர்ப்பையும் தீரி மறுபடியும் அண்ணாமலையோடைய கொடி பறக்குது, மறுபடியும் அமர் பிரசாத்தோடைய கொடி பறக்குது. இனிமேல் அமர் பிரசாத் ட்வீட் போட ஆரம்பிச்சிருவார், நெளிந்து உருண்டு தவழ்ந்து பதவிக்கு வந்தவர்கள் யார் அப்படின்னு ஏற்கனவே போட்டார்ல, இனிமேல் போடுவார். அதனால் ஒரு சண்டை ஆரம்பிச்சு விட்டது. திமுக வேடிக்கை பார்த்துட்டு, பரவாயில்லப்பா நல்லா தான் சண்டை போடுறீங்க, போடுங்க, கொஞ்ச நாள் போடுங்க, ஏன்னா அடுத்த தேர்தல் வரதுக்கு ரெண்டு வருஷம் ஆகுது, சண்டை போட்டுட்ருங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு வரோம், ரெண்டு பேரும் சண்டை போட்டு யார் ஜெயிக்கிறீங்களோ பார்க்கலாங்கிற முடிவுக்கு வருது. edapadi கடந்த காலத்தில் பண்ண தவறு, அதிமுக annamalai எப்படி பேசுவது, மறுபடியும் சொல்கிறோம், அதிமுக பலமாக இருக்கும்னு உண்மையிலே நம்ம நினைக்கிறோம், பிஜேபி வளரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் பிஜேபி இந்த அளவுக்கு வளர்த்து விட்டதில் மிகப்பெரிய பங்கு எடப்பாடியை சேரும். அவர் போயிட்டு எதிர்த்து அடிச்சிருந்தாருன்னா இந்த தேர்தலில் ஓரளவுக்காவது பிஜேபி காணா போயிருக்கும், இவங்க ஓட்டு வாங்கியிருப்பாங்க. அதை கெடுத்து கொண்டாருன்னே சொல்லலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.